சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் கல்யாண ஸ்டைலில் rava kichadi பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே பஞ்சு போல் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கிச்சடியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு முதல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்ட நெய் கூட ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு முந்திரி போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்லா வந்து இதை ரோஸ்ட் பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். வறுத்த நிலக்கடலை, நார்மல் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதையும் நல்லா வதக்கணும். இது வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, நார்மலாக நீங்கள் வதக்கினாவே போதும். இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன், பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறமா பெருங்காயம். பச்சை பட்டாணி எல்லாம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி, கேப்சிகம், காலிஃப்ளவர் எல்லாமே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குமே நல்லாயிருக்கும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கோம். இதுவுமே ஒரு நிமிஷம் மட்டும் பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ரவை வந்து 2 கப் போடுறோம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். 1 கப் ரவைக்கு நம்ம 3 கப் தண்ணி ஊற்றணும். அந்த அளவு தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 1 கப் ரவைக்கு 3 கப், 4 கப் கூட நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கப் தண்ணி ஊற்றலாம். இப்போ நம்ம 2 கப் ரவை போட்டிருக்கோம். அதனால் கிட்டத்தட்ட 6.5 கப் தண்ணி ஊற்றலாம். 6லேருந்து 6.5 இல்லைன்னா 7 கப் தண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். நார்மல் வாட்டர் நீங்கள் வந்து ஊற்றக்கூடாது. அந்த கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது தான் அது சீக்கிரமாக குக் ஆகும். அதே சமயம் ரொம்ப குழஞ்சி போகாது, கட்டியும் தட்டாது. இதை மூடி லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்ட்டு. இது கொஞ்சம் தண்ணி மட்டும் அப்சர்வ் பண்ணணும், அவ்வளோதான். மூடி வச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் போடுறோம். ஆனால் கல்யாண ஸ்டைல் அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நெய் தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதே சமயம் ரவையை போட்டுட்டு ரொம்ப வேகமாக கிளறீங்க அப்படின்னா களி மாதிரி ஆகிடும். ஸோ அதை நீங்கள் ரொம்ப பார்த்துக்கணும். இதை மூடி அப்படியே வச்சிடலாம் ஒரு 3 நிமிஷம். சட்னிக்கு தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா உப்பு, அவ்வளோதான். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு ரவையும் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி அளவுகளோட நீங்கள் பண்ணி பாருங்கள். நெய்யும் ஆயிலும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.